கட்டுறதுக்கு இதே மாதிரி 4 நாளாக எடுத்துக்கோங்க. எடுத்து இப்படி கையில் வந்து அளவு வந்து இப்படி வச்சுக்கணும். இந்த கை விரல் இருக்குல்ல, இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு இப்படி சுற்றி சுற்றி கொண்டு வந்துடுங்க. இதெல்லாம் உள்ளே கொண்டு போயிடுங்க. அதெல்லாம் வெட்டி வேரெல்லாம் இது வச்சுக்கிட்டு இந்த நூலை வச்சு வெட்டி வேரை எடுத்து இப்படி சுற்றிக்கணும். நூலை வச்சு இப்படி கட்டிக்கணும். கட்டிக்கிட்டு இப்படி கட் பண்ணிக்கோங்க. இந்த நூலை வச்சு இப்படி சுற்றிக்கணும். இப்படி சுற்றிக்கிட்டு இப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்படி தான் கட்டணும். பூ கட்டுற மாதிரி கட்டிக்கணும். இதே மாதிரி நிறையா கட்டி வச்சுட்டு இந்த வெட்டி வேர் எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் மற்றது எப்படி செய்யணும் காமிக்கிறோம். வெட்டி வேர் மாலைக்கு வெட்டி வேற பூ கட்டுற மாதிரி இப்படி தனித்தனியாக கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். நூல்கண்டை கையில் எடுத்து 20 சுற்று சுற்றிக்கணும். எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். இதை மாதிரி நூலை வந்து 4 விரலில் மாட்டி 20 சுற்று சுற்றிக்கணும். இப்போ நடுவில் முடிச்சு போட்டுக்கணும். இதே மாதிரி எல்லா நூலையும் ரெடி பண்ணிக்கணும். இதே மாதிரி எல்லா நூலையும் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வெட்டி வேர் மாலை கட்ட போகிறோம். மாதிரி வெட்டி வேரை கட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இதெல்லாம் இந்த மாதிரி ஓரத்தை வந்து கட் பண்ணணும். இப்படி கட் பண்ணிவிட்டு அப்புறமேல் கோக்கணும். கட் பண்ணி இந்த எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கிட்டு அதில் ஒரு பக்கத்தில் ஊசியை கோர்த்து வச்சுருக்கோம் பாருங்கள். அது ஏன்னா வாசலில் மாட்டணும்னா அந்த இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கணும். இப்போ இதில் போட்டிருக்காங்க பாருங்கள். வெட்டி வேர் கோக்க ஆரம்பிச்சாச்சு. அது எக்ஸ் மாதிரி கோக்கணும். இந்த மாதிரி கோக்கணும். மாலைக்கு வந்து இந்த இடத்துல வந்து நாட் மாதிரி போட்டுக்கிட்டு கோக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். அப்படி ஊசி நூலில் உள்ளே விட்டு கிராஸாக கோக்கணும். இந்த வெட்டிவேர் மாலைக்கு அந்த நூல்கண்டு வந்து கிராஸாக இன்ட்டு மாதிரி உள்ளே கொடுத்து எடுக்கணும். ஊசியை இப்படி கிராஸாக கொடுத்து அப்படி இழுக்கணும். கிராஸாக கோருங்க. இந்த பாருங்க, கீழேருந்து மேல் பக்கம், இது கீழேருந்து மேல் பக்கம் கிராஸாக இப்படி கோர்த்து வெட்டிவேர் மாலை ரெடிங்க. வெட்டிவேர் மாலை. ரெடிங்க.